அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. பொருளாதார மேன்மை உயர ஆரம்பிக்கும் அப்படின்னும் சொல்லலாம். உங்களுடைய வாழ்வாதாரம் அதிகரித்து மேன்மை அடையும், சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் உற்சாகத்தை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஜூன் மாதம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள், எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் எதிர்பார்த்த சாதகமான நிலைகள் உருவாக அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் மட்டும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா,
நீண்ட நாட்களாக தங்களை துரத்தி அடித்த கடன் பிரச்சனை சரியாகும். வருமானம் பெருக தொடங்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக மாறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலையில் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் தங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்துவிடும். அதனால் கவலை கொள்ள தேவையில்லை. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. முன்பின் தெரியாத நபரிடம் அதிகமாக பேசி பழக வேண்டாம். மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கடந்த கால துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் தக்க பதிலடியும் தக்க விஷயங்களை மாற்றியமைக்கக்கூடிய வகைகள்லையும் கிரக மாற்றங்கள் தங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக கடந்த காலத்தில் பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் கிரக பெயர்ச்சிகள் தங்களுக்கு அமையப்பெறுகிறது. இந்த சூழ்நிலை தங்களுக்கு ஏற்றவாறு பல விஷயங்களை மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித செயல்களும் விஷயங்களும் பார்த்தோங்க பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலையாக மாறும். அதாவது கடந்த காலத்தில் தங்களுக்கு இழுபறியாகவோ அல்லது உங்களுக்கு நீண்ட நாள் காலதாமதமாக இருந்தது, தாமதமாகி கொண்டிருந்த பல விஷயங்கள் தங்களுக்கு சட்டென்று இந்த நேரத்தில் முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒவ்வொரு சிறு முயற்சியும் பெரிய அளவில் வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறதுங்க. தொழில், வியாபாரம் எல்லாமே முன்னேற்ற பாதையை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும். எதிரிகளை சமாளிக்க நீங்க திறமையாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. சில பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்துதாங்க போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்த அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. வேலை வேலை அப்படின்னு இருக்காம குடும்பம் குழந்தையும் கொஞ்சம் பார்க்க நேரத்தை ஒதுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர் பயணம் மேற்கொள்வது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக தங்களுடைய முன்னேற்றம் உயர்ந்து கொண்டே செல்லும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். தொழில்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகலாம். இருந்தாலும் அதை தைரியமாக திறமையுடன் எதிர்கொள்வீங்க. கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க. புதிய முதலீட்டு செய்து நிறைய லாபத்தை ஈட்ட தொடங்குவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு உண்டான நல்லது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதே போல இந்த காலத்துல தொடக்கத்துல இருந்தே விடாமுயற்சியோடு செயல்படுங்க. அனைத்துமே நன்மையாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க பெறுகிறது. எப்படியாவது குடும்ப பிரச்சனையை சரி செய்துவிட வேண்டும் அப்படின்னு அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. நிதி நிலைமையை உயர்த்துவதற்கு தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. பதவி உயர்வு கிடைக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். உடன் பிறந்தவர்களால நன்மைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் எந்த முயற்சியாக இருந்தாலும் அதை மன உறுதியோடு மேற்கொள்வீங்க. இதன் காரணமா வெற்றியும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தில் சிறு பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வாழ்க்கையில முன்னேற நிறைய போராட்டங்களை கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கத்தான் தெரியும். நிறைய உழைத்தாலும் குறைந்த பணமே தங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் நீங்க எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். இறைவனின் ஆசீர்வாதம் தங்களுக்கு இருக்க பெறுகிறது. எந்த வேலையாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. கவனக்குறைவாக இருந்தா பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். அதே சமயம் அதிக வட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்க வேண்டாம். தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்குண்டான வழியை மட்டும் பாருங்க. அதே அதுவே உங்களுக்கு பல வகைகளில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பையும் நல்கும். நிறைய நல்ல வாய்ப்புகள் தங்கள் இல்லம் தேடி வரும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல வேலை இல்லாம கஷ்டப்படுபவர்களுக்கு இந்த காலம் முடிவதற்குள்ளாக நிச்சயம் நல்ல வேலை கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு.
ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உறவுகளோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைப்பது போல தோன்றினாலும் சில தாமதங்களும் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் குழந்தைகள் விஷயத்துல பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே வரவு செலவு விவரங்களை திட்டமிட்டு கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகவும் ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடிஞ்சிடும். குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் பொறுமையோடும் நடந்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. திடீர் மன தடுமாற்றம் பெண்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெரியோர் ஆலோசனை கை கொடுக்குங்க. அதே போல மாணவர்கள் அப்படின்னு வரும்போது கல்வி பற்றிய கவலை மாணவர்களுக்கு அதிகரிக்கலாம். இருப்பினும் கவனமாக பாடங்களை படிக்கிறது தங்களுடைய வெற்றிக்கு உதவுங்க. இந்த காலகட்டம் சில காரியங்கள் எதிர்மறையாகத்தான் நடக்கும். நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாகி நிறைவேறாம இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்திருக்கும். அதே போல இந்த காலகட்ட இந்த காலகட்டத்துல வந்து பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சமயத்துல சந்தேகமும் உங்களுக்கு எழலாம். வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இல்லாம சலிப்பு ஏற்பட்டாலும் எந்தவித பாதிப்பும் உண்டாகாது. ஒரு ஒரு சில நேரத்துல விரக்தியை மனம் ஆட்கொள்ள செய்யும். அந்த மாதிரியான நேரங்கள்ல கொஞ்சம் உஷாராகவும் அமைதியாகவும் இருப்பதும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதங்களும் ஏற்படலாம். யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனைகள் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுல சிறு போராட்டங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க.
இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா தங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே திட்டமிட்டு பணியாற்ற பாருங்க. அதே மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து நண்பர்களால் அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அவர்களிடத்துல நீங்கள் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அதன் மூலமாக பொறாமை கொள்ளக்கூடிய நண்பர்கள் எதிரிகளாக மாறி தங்களை அவமானத்தில் சிக்க வைக்க சூழ்ச்சிகளையும் புரிவாங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. புதிய நண்பர்களோ அல்லது பழைய நண்பர்களோ அப்படி இல்லைன்னா நெடுநாளைய உயிர் உற்ற நண்பன் உயிர் தோழன் அப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் வந்து அவர்களிடத்துல வந்து உஷாராக இருக்க பாருங்க. என்ன விஷயத்தை சொல்கிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி சகபணியாளர்கள் மத்தியில கூட கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. சகபணியாளர்களிடத்துல அலுவலக ரகசியங்களோ தனிப்பட்ட விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாலும் அதன் மூலமாகவும் தங்களுக்கு வந்து எதிர்பாராத விதத்துல அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.